Hello friends, once again welcome back to Master Mind Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட், அதாவது ஆசிரியர் பணி வேலைவாய்ப்புகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது டீச்சர்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயாலஜி, மேத்தமேட்டிக்ஸ், காமர்ஸ், ஜியாலஜி, இந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாரும் உங்களுக்கு டீச்சர்ஸ் தேவை. சரிங்களா? இந்த ஜாபுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த விதமான எக்ஸாமும் கண்டக்ட் பண்ண கிடையாது. ஜஸ்ட் இன்டர்வியூ மூலியமாக மட்டும்தான் ஆளுங்க எடுக்கிறாங்க. சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? பிப்ரவரி ஏழாம் தேதி வரையும் நம்மளுக்கு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தான், நம்ம இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து நம்ம அப்ளை பண்ணணும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஆஃப்லைன் மூலியமாக மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி ஆஃப்லைன் மூலியமாக மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எத்தனை வேக்கண்ட்டு காலியாக இருக்குது, என்னென்ன போஸ்டிங் எடுக்கிறாங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள எத்தனை வேக்கண்ட்டு காலியாக இருக்குது, ஜாபோட லொக்கேஷன் என்ன அப்படின்னு ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மாஸ்டர் மைண்ட் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லா விதமான கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப் சம்மந்தப்பட்ட வீடியோஸை ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்குன்னு அப்ளிகேஷன் ஃபார்ம். சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், இந்த டீச்சர்ஸ் ஜாபுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பிஜி முடிச்சிருக்கணும். சரிங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள நீங்கள் எந்த அவங்க ரிலேட்டட் சப்ஜெக்டில் நீங்கள் பிஜி மஸ்ட்டு முடிச்சிருக்கணும். யூஜி தவிர்த்து நீங்கள் பிஜி முடிச்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். நீங்கள் இல்லை யூஜி தான் முடிச்சிருக்கீங்க, டீச்சர் ட்ரைனிங் யூஜி தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஜாபுக்கு எலிஜிபிள் இல்லை. நீங்கள் இப்போவே வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஜாப் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காந்தி நகரம் ரூரல் இன்ஸ்டியூட். சரிங்களா? இந்த யூனிவர்சிட்டி தான், இது கீழே தான் இப்போ ஆளுங்க எடுக்கிறாங்க. சரிங்களா? இது கீழே தான் இப்போ டீச்சர்ஸ் எடுக்கிறாங்க. சரிங்களா? இது NAAC A certi A grade certificate வாங்கியிருக்கு. சரிங்களா? இது இந்த காந்தி கிராம் ரூரல் இன்ஸ்டியூட் இந்த டிபார்ட்மெண்ட் எதுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட். சரிங்களா? Government of India, Ministry of Human Resource Development, Government of India, அந்த டிபார்ட்மெண்ட். சரிங்களா? இப்போ வாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறேன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ கேட்டிங்கன்னா இங்கே ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட நேமு, நெக்ஸ்ட்டு உங்களோட ஜெண்டர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட கம்யூனிட்டி எஸ்சி எஸ்டி கேட்டிருக்காங்க. நீங்கள் எதை இருக்கோ அதை டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, அது கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அட்ரஸ் ஆதார் கார்டில் இருக்க மாதிரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஆனால் பின்கோடை மட்டும் செப்பரேட்டாக மென்ஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களோட இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட பேன் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, காப்பி டு பி என்க்ளோஸ்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ண போகிறீங்களோ அவங்க கேட்டிருக்காங்களோ அதோட ஜெராக்ஸை நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இன்டர்வியூ பர்பஸ் எல்லாம் நேரில் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. யூஜியில் நீங்கள் மேஜர் சப்ஜெக்ட் உங்களுக்கு என்ன, நீங்கள் காமர்ஸ்னால் காமர்ஸ், மேத்தமேட்டிக்ஸ்னால் மேத்தமேட்டிக்ஸ் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. பிஜி என்ன படிச்சீங்க, அதோட உங்கள் மேஜர் சப்ஜெக்ட் என்ன அதை மென்ஷன் பண்ணிவிட்டு யூஜி பிஜி உங்கள் டிகிரியில் எத்தனை பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கீங்க, எத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்க நீங்கள் யூஜி பிஜியில், அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. எயிட்டினா எயிட்டி, எயிட்டி ஃபைவ்னா எயிட்டி ஃபைவ் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் next M P M Phil, P H D, post இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை நான் நெட்டு, ஸ்லெட்டு, செட்டு அந்த மாதிரி எக்ஸாம்லாம் நான் எழுதியிருக்கேன், அந்த மாதிரி பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்படி முடிக்காத பட்சத்தில் ஜஸ்ட்டு நெல் மட்டும் போட்டுக்கோங்க. சரிங்க? இல்லை நான் இப்போ ஆசிரியராக ஆல்ரெடி நான் டீச்சராக தான் இருக்கேன், நான் இன்னும் என்னோடய கிரேடை அப்கிரேட் பண்ண விரும்புகிறேன், எனக்கு ப்ரொமோஷன் மாதிரி இன்னும் வேணும், அதிக சேலரியில் நான் ஒர்க் தேடிட்டு இருக்கேன்னா நீங்களும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள் தான். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் இந்த யூனிவர்சிட்டியில் இந்த போஸ்ட்டில் நான் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன், சரிங்க, அப்படின்ற இந்த ஆர்கனைசேஷனில் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ற டேட்டையும் உங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. டேட்னா இயர் அகாடமிக் இயர் மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு வருஷம் நான் ஒர்க் பண்ணி டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன், இல்லை நான் மூணு வருஷமாக டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றத கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி எதுவும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிசர்ச் கான்ட்ரிபியூஷன்ஸ் மேட் அப்படி தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் என்ன ரிசர்ச் இப்போ பிஜி படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசர்ச் என்ன எடுத்திருப்பீங்க, கரெக்டுங்களா? ரிசர்ச் மெத்தடாலஜி பண்ணியிருப்பீங்க, அதோட டீட்டெயில்ஸை இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது அந்த டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்க ரிசர்ச் பண்ணவங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். அதை இங்கே கிளியர் கட்டாக இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபைனலாக உங்களோட இங்கே சிக்னேச்சர் கேட்டிருக்காங்க. உங்கள் சிக்னேச்சர் போட்டுட்டீங்கன்னா அவ்வளோதான், அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் ஆகிடுச்சு. சரிங்களா? நீங்கள் உங்களோட என்னென்ன சர்டிஃபிகேட் இதெல்லாம் சொன்னீங்க பார்த்தீங்களா, நீங்கள் முடிச்சது அதோட ஜெராக்ஸ் காப்பியெல்லாம் இதோட அட்டாச் பண்ணிக்கோங்க வித் உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸ்டார்டிங்லேயே மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, ஜஸ்ட் இன்டர்வியூ மூலியமாக மட்டும் தான் ஆளுங்க எடுக்கிறாங்க. சரிங்களா? Guest part time teacher, part time அல்ல ஃபுல் டைம் அந்த மாதிரி அவங்க எடுப்பாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது கிளியர் கட்டாக ஒன்ஸ் படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ப்ரொஃபார்மா அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படின்னா ஒன்றும் கிடையாது, அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்போ எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தோம் இல்லையா, அதை தான் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட original evidence, candidates are informed to provide original evidence of the particulars at the time of interview without fail. சரிங்களா?
உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா வித்தவுட் ஃபெயில்னு கொடுத்துருக்காங்க. வித்தவுட் ஃபெயில்னு உடனே நீங்கள் எக்ஸாம்னு நினச்சிட்டு போகிறீங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு எலிஜிபிள் ஆகணும்னாவே நீங்கள் உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? இன்டர்வியூக்கு முன்னாடி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் அதுதான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நீங்கள் இன்டர்வியூக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் அசம்பிள் ஆகணும், சரிங்களா? அந்த நேரத்தில் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், சரிங்களா? உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் ஒரிஜினலாக என்னன்ட்டு அதை தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் இன்டர்வியூ டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து மணிக்கு இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்க. எந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி பிளாக், சரிங்களா? இப்போ நம்ம என்னென்ன போஸ்டிங் என்னென்ன வேக்கன்ட் இருக்குன்றதை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா Department of Home Science, Department of Mathematics, Department of Rural Industries and Management, Centre for Applied Geology, சரிங்களா? இந்த நாலு டிபார்ட்மெண்ட் கீழே தான் இருக்கிறாங்க. உங்களோட குவாலிஃபிகேஷன் ஸ்பெஷலைசேஷன் என்னவாக இருந்தால் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருந்தா ஃபுட் சயின்ஸ் அண்ட் நியூட்ரிஷன், இல்லை நியூட்ரிஷன், ஃபுட் சர்வீஸ் மேனேஜ்மெண்ட், இதுக்கெல்லாம் நீங்கள் மேஜராக உங்களோட ஸ்பெஷலைசேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜாபுக்கு எலிஜிபிள், சரிங்களா? அந்த ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன், சரிங்களா? அந்த ஸ்பெஷலைசேஷனில் நீங்கள் கோர்ஸ் முடிச்சிருந்தாவோ இல்லை நீங்கள் எம்எஸ்சி இந்த மாதிரி பிஹெச்டி அதில் முடிச்சிருந்தாவோ நீங்கள் ஜாபுக்கு எலிஜிபிள் தான், சரிங்களா? மேக்ஸ் மேத்தமெட்டிக்ஸாக உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி தான் மேத்தமெட்டிக்ஸில் நீங்கள் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், சரிங்களா? மேத்தமெட்டிக்ஸில் உங்களோட எம்எஸ்சி அந்த டிகிரியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுதான் மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரூரல் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்பிஏ வித் எம்பிஎல் உங்களுக்கு ஸ்பெஷலைசேஷன் என்னவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டம்ஸ் அண்ட் ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட், சரிங்களா? இதான் உங்களோட ஸ்பெஷலைசேஷனாக முடிச்சு இருக்கணும். அதுக்குள்ள தான் நீங்கள் இந்த கோர்ஸை முடிச்சிருக்கணும். அந்த அதுக்குள்ள தான் உங்களோட டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும், சரிங்களா? ஸ்பெஷலைசேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லணும், இப்போ நீங்கள் எம்பிஏ படிக்கிறீங்கன்னா மேஜராக ரெண்டு சப்ஜெக்டை மட்டும் மேஜராக படிப்பீங்க. அதுதான் உங்களோட ஸ்பெஷலைசேஷன் சொல்லுவாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Centre for Applied M S C Geology, சரிங்களா? ஜியாலஜிக்கல் தான் எடுக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் நீங்கள் எம்எஸ்சி வந்து ஜியாலஜியில் முடிச்சிருக்கணும். ஜியாலஜி ரிலேட்டடாக நீங்கள் பிஜி முடிச்சிருக்கணும், சரிங்களா? இதுக்கு ஸ்பெஷலைசேஷன் என்ன பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ ஜியாலஜி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸ்பெஷலைசேஷன் இந்த சப்ஜெக்ட்டுக்காக நீங்கள் முடிச்சிருக்க மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் முடிச்சிருந்தா நீங்களும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஆஃப்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது, ஃப்ரீ தான், சரிங்களா? ஸோ மறக்காமல் திண்டுக்கல்லில் இருக்கிற உங்கள் டீச்சர்ஸ் யாருன்னா டீச்சர்ஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும்.